Krishnagiri அருகே ஸ்ரீ ஜோடு பசவேஸ்வரர் ஆலய திருவிழாவில் பழங்குடியின மக்கள் தலையில் தேங்காய் உடைத்து வழிபட்டதோடு கரடி போல் சென்று ஆட்டுப்பால் குடித்து நூதன வழிபாட்டில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மற்றும் தர்மபுரி மாவட்டத்தை சேர்ந்த குறும்பர் இனத்தை சேர்ந்த பழங்குடியின மக்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை கிருஷ்ணகிரி அடுத்த குப்பம் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ ஜோடு பசவேஸ்வரர் ஆலயத்தில் விழா நடத்துவது வழக்கம். அதன்படி கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஸ்ரீ ஜோடு பசவேஸ்வரர் ஆலயத்தில் பதினெட்டு கிராமங்களை சேர்ந்த மக்கள் ஒன்றிணைந்து இந்த திருவிழாவினை நடத்தியுள்ளனர். இந்த திருவிழாவிற்கு வந்த பழங்குடியின மக்கள் தங்களது கிராமங்களை காலி செய்துவிட்டு தங்களது குலதெய்வமான ஸ்ரீ ஜோடு பசவேஸ்வரர் ஆலயத்தில் தங்கள் குடும்பங்களுடன் இரண்டு நாள் வந்து அங்கேயே தங்கி சமைத்து சாப்பிட்டதோடு உறவினர்களையும் வரவழைத்து அவர்களுக்கும் உணவளித்தனர். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ஜோடு பசவேஸ்வரர் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டதோடு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றிடும் வகையில் தலையில் தேங்காய்கள் உடைத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றிக் கொண்டனர். பின்னர் திருக்கோவிலில் இரண்டு நாட்களாக சேகரித்து வைத்த ஆட்டுப்பாலினை விளைநிலத்தில் வைத்து பூஜை செய்து வழிபட்டனர். பின்னர் அங்கிருந்தவர்கள் அருள் வந்து கரடி போல் சத்தமிட்டவாறு சுவாமிக்கு முன்பு வைக்கப்பட்டிருந்த ஆட்டுப்பாலினை கரடி போல் நாக்கால் நக்கி குடித்து ஆக்ரோஷமாக சத்தமிட்டவாறு மக்களை மிரட்டியவாறு நூதன வழிபாட்டில் ஈடுபட்டனர். தொடர்ந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மீது பூசாரி நடந்து சென்று அருளாசி வழங்கினார். இவ்வாறு செய்வதால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது அக்கிராமவாசிகளின் நம்பிக்கையாக இருக்கிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே நடத்தப்படும் இந்த விழாவில் தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம்ம வந்து மேல் சுமரப்பேட்டை, கிருஷ்ணகிரி பக்கம் மேல் சுமரப்பேட்டை நாங்கள் வந்துட்டு திருவிழா நடத்துகிறோம். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து திருவிழா நடத்துகிறோம். அதை வந்து கோடு பஸ்வாமி கோயிலுன்னு சொல்லிட்டு அந்த கோயில் வந்து ஏழு ஏழு ஒரு ஜனத்துக்கும் சேர்ந்து வந்து நாம் அந்த சாமியை வந்து நைட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து நைட்டு இங்கேயே ஆல்ட் ஆகிட்டு விடிகாலம் வந்து விடிகாலம் பூஜை ஏழு ஒம்பது ஏழு ஒம்பது டு பத்தரை மட்டும் பூஜை, தலைமையில காய் வடிக்கிறது, பால் சாப்பிட்றது, பல விசேஷங்கள் நடக்குது. அதனால அனைவரும் மக்களும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இங்கே வந்து சாமியை வேண்டி நல்லதை நினச்சிட்டு போகிறாங்க சார்.
தலை தலை தேங்காய் தலை மேலே வந்து சாமி வந்து தேங்காய் உடைப்பாங்க. அடுத்து தொட்டி தூக்குறது. இது வந்து பழங்குடி மக்கள் சார்பாக பண்ணுறோம். இந்த திருவிழா எதுக்காக நாங்கள் நடத்துகிறோம்னா, எங்கள் ஆடு மாடு செழிக்கிறதுக்கு, விவசாயம் செழிக்கிறதுக்கு, அந்த பாலை கொண்டு வந்து படைச்சி சாமிக்கு படைச்சி திருவிழாவை வச்சு கொண்டாடுறோம் நாங்கள்.